Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்னைக்கு ஒரு சாதாரண நாள் கிடையாது. இன்னைக்கு ஒரு பயங்கரமான வெள்ளிக்கிழமை என்று சொல்லலாம். ஏன்னா இன்னைக்கு ஆவணி அமாவாசையானது வந்திருக்கு. அதனால் இன்றைய நாள் ஒரு சிறப்பான நாள் என்று சொல்லலாம். இன்று அமாவாசை தர்ப்பணம், அப்புறம் படையல் போடுறது, இது எல்லாருமே கண்டிப்பாக பண்ணுவீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஸோ ஒரு பக்கம் அமாவாசையில் முன்னோர் வழிபாடு செய்கிறது சிறப்பு என்றால், இன்னொரு பக்கம் பரிகாரம் செய்கிறது ரொம்ப சிறப்பு. அந்த வகையில் இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த அமாவாசையில் மகாலட்சுமிக்கு உகந்த ஒரு முக்கியமான பொருள் வைத்து ஒரு பரிகாரம் வந்து செய்யணும். மகாலட்சுமிக்கு உரிய பொருள் அப்படின்னாவே எல்லாருக்குமே தெரியும், அது கல்லுப்புன்னு. அந்த கல்லுப்பு வைத்து இன்னைக்கு ஒரு முடிச்சு பரிகாரம் வந்து செய்ய சொல்ல போகிறேன். ஸோ இந்த முடிச்சு பரிகாரம் செய்ய சொல்கிறதுனுடைய சிறப்பையும், இதை செய்யறதுனால உங்களோட லைஃப்பில் என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பயன்பெறுங்க. அதுக்கு முன்னாடி இன்னைக்கு தேதியை வந்து சொல்லிடுறேன். இன்னைக்கு தேதி வந்து ஆகஸ்டுடைய 22ஆம் நாள். அதே போல் தமிழ் மாதத்தில் 5வது மாதமான ஆவணியுடைய மிகவும் முக்கியமான 6ஆம் நாள். ஆஸ் யூஷுவல் இன்னைக்கு கிழமை வந்து வெள்ளிக்கிழமை. இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கு உரிய நாள். இந்த நாளில் அமாவாசையானது வந்திருக்கு. அதனால் இந்த அமாவாசை ரொம்ப சிறப்பான அமாவாசையாக கருதப்படுது. இந்த அமாவாசையில் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்கறது ஒரு பக்கம் சிறப்பு என்றால், இன்னொரு பக்கம் பரிகாரம் செய்கிறது ரொம்ப சிறப்பு. அந்த வகையில் அமாவாசையில் கல்லுப்பு வைத்து இன்னைக்கு ஒரு முடிச்சு பரிகாரம் வந்து செய்யணும். அதை செய்கிறது எந்த மாதிரி வந்து உங்களோட லைஃப்பில் மாற்றத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். ஸோ முடிச்சு பரிகாரத்தை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை பண்ணி பயன்பெறுங்க. சரி, முடிச்சு பரிகாரம் வாங்க என்னங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலி இதை செய்யறது ரொம்ப சிம்பிள். இதை செய்யறதுனால உடனே உங்களோட தலையெழுத்து மாறும். சரி வாங்க என்ன செய்யணுங்கிறத பார்க்கலாம். இன்று காலையில் இன்னைக்கு அமாவாசை வழிபாட்டை நிறைவாக செய்து முடித்திருப்பீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். முடிக்கலைன்னா ஃபஸ்ட்டு அதை பண்ணிடுங்க. அதுக்கப்புறமா உங்கள் குடும்பத்திற்கு முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்க இப்போ நான் சொல்லக்கூடிய பரிகாரம் செய்யுங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாள் ஃபுல்லுமே வந்து அமாவாசை திதி இருக்குது. இன்றைக்கி வந்து குலதெய்வத்தை கூட நம்ம வீட்டுக்குள்ளே அழைத்து கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை செய்யக்கூடிய பட்சத்தில் குடும்ப கஷ்டங்களுக்கு ஒரு தீர்வானது விரைவில் கிடைக்கும் என்று சொல்லப்படுது. ஆக்சுவலி குலதெய்வத்தை வீட்டுக்கு அரவழைக்கிறது எப்படிங்கிறது ஒரு வீடியோ வந்து ஆல்ரெடி நான் போட்டுட்டேன். அதை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதில் குலதெய்வத்தை வரவழைக்கிறது ஈஸிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அதனால் அந்த வீடியோவை வந்து பாருங்கள். இல்லைனா வீடியோவோட லிங்க்கை இந்த வீடியோவில் கொடுக்குறேன், வேணுங்கிறவங்க பார்த்துக்குங்க. ஸோ குலதெய்வத்தை பார்த்தீங்கன்னு வச்சுங்க, வீட்டுக்கு வரவழைத்துட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இதனால் குடும்ப கஷ்டங்களுக்கு ஒரு தீர்வானது விரைவில் கிடைக்கும் என்று சொல்லப்படுது.
ஆக்சுவலி உங்களுடைய வீட்டில் தீராத குடும்ப கஷ்டம், பண கஷ்டம், கடன் சுமை இருந்தால் இந்த பரிகாரத்தை இன்று இரவு நான் சொல்லுவதை செய்து பாருங்க. நிச்சயம் அடுத்த அமாவாசைக்குள் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் தெரியும். அதை நீங்களே கண்கூடாக பார்க்கலாம். அதுதான் இந்த அமாவாசை பரிகாரம். இன்னைக்கு மாலையில் பூஜையில் ஃபஸ்ட்டு செய்ய வேண்டிய விஷயம், விளக்கேற்றி வைத்து விட்டு வாசனையாக இருக்கக்கூடிய சாம்பிராணி தூபம் ஏற்றி வைக்கணும். அதுதான் ஃபஸ்ட்டு. அதை நீங்கள் செய்துட்டு உங்கள் குலதெய்வத்துடைய பெயர் இருக்குல்ல, அந்த குலதெய்வத்துடைய பெயரை 108 முறை சொல்லி வீட்டுக்குள்ளே குலதெய்வத்தை அழைத்து கொள்ளுங்க. இப்போ உதாரணத்திற்கு பச்சாயம்மன் உங்கள் வீட்டு குலதெய்வமாக இருந்தால் பச்சாயம்மன் தாயே போற்றி போற்றி இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லி பரிகாரத்தை இன்னைக்கு துவங்க வேண்டும். ஸோ இந்த மாதிரி துவங்கும் போது நிச்சயமாக குலதெய்வத்துடைய அருள் கிடைக்கும். அதனால தான் இப்போ ஒரு மஞ்சள் நிற காட்டன் துணியை எடுத்துக்குங்க. அதில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வந்து தூள் உப்பு வந்து ஒரு சிட்டிகை அளவு வந்து வைங்க. அதாவது ஒரு சிட்டிகை அளவுனா அந்த துணியில் வந்து சாங்கியத்துக்கு தூளுப்பை வந்து வைக்கணும். அதுக்கப்புறமேட்டு அதிலே வந்து ஒரு கைப்பிடி அளவு பச்சரிசியை வந்து வைக்கணும். பச்சரிசி தவிர வேறு அரிசி பயன்படுத்தக்கூடாது, பச்சரிசியை தான் பயன்படுத்தணும். பச்சரிசியை வைத்ததுக்கு பின்னாடி அந்த பச்சரிசிக்குள்ளே 4 ரூபாய் நாணயத்தை வந்து வைங்க. ஒன்று உங்களுக்கு, இன்னொன்று உங்களை சார்ந்தவர்களுக்கு, இன்னொன்று இந்த பிரபஞ்சத்துக்கு, இன்னொன்று உங்களோட பிராணிகளுக்கு. ஸோ அந்த மாதிரின்னு சொல்லி 4 ரூபாய் நாணயத்தை வைங்க. அதோடு ஒரு துண்டு வசம்பு, இதோடு வீட்டில் இருக்கக்கூடிய மல்லிகை சாமான்களில் ஏதாவது ஒரு சாமானையும் வைங்க. உதாரணத்திற்கு மல்லிகை சாமானம், பருப்பு வகைகள்லாம் இருக்குல்ல, அதை வைங்க. இந்த மாதிரியெல்லாம் வைத்து அதை எல்லாமே வந்து அந்த மஞ்சள் நிற துணியில் ஒரு முடிச்சாக கட்டிக்கொள்ளுங்க. எல்லாமே கலந்துரும், அந்த மாதிரி கட்டிக்கொள்ளுங்க. இந்த முடிச்ச பூஜை அறையில் வைத்து மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்க. கடன் தீர, அடமான நகை மீட்க, அடமானத்தில் இருக்கக்கூடிய சொத்துக்களை மீட்க, இப்படி எந்த பிரச்சனை இருந்தாலும் அதை இறைவனிடம் முறையிடுங்க. பிரார்த்தனையை வந்து இந்த மாதிரி முறையிட்டதுக்கு பின்னாடி முடிந்தவுடன் முழுசாக கொண்டு போய் உங்கள் வீட்டு வாசல் இருக்குல்ல, அங்கே மாட்டி விடுங்க. இந்த முடிச்சுக்குள்ளே நீங்கள் வைத்திருக்கக்கூடிய பொருட்கள் யாருக்கும் தெரியக்கூடாது, உங்களுக்கு மட்டும்தான் தெரிஞ்சிருக்கணும். அந்த மாதிரி வந்து நீங்கள் இது பண்ணுங்க. யார்கிட்டையும் இதை சொல்லாமல் குலதெய்வத்துடைய பெயரை சொல்லி ஊதுவத்தியை இந்த முடிச்சுக்கு காண்பீங்க. இதை வந்து இந்த அமாவாசையில் இன்றைக்கி நீங்கள் செய்துட்டிங்கன்னா அடுத்த அமாவாசை வரும் வரைக்கும் உள்ளே இருக்கக்கூடிய பொருட்களை வந்து நீங்கள் வந்து யார்கிட்டையும் ஷேர் பண்ணக்கூடாது.
நீங்கள் அடுத்த அமாவாசை வரும்போது இந்த பொருட்களை எல்லாம் மாற்றி வைக்கணும். இந்த மாதிரி இந்த அமாவாசைக்கு இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்து வந்தால் இந்த முடிச்சு குலதெய்வத்தை நினைத்து நீங்கள் கட்டுறதுனால உங்கள் வீட்டுக்குள்ளே கடனோ கஷ்டமோ நுழைவதற்கு வாய்ப்பே கிடையாது. இந்த முடிச்சியில் குலதெய்வமானது தங்கி உங்கள் குடும்பத்தில் பாதுகாக்கும் என்பது அர்த்தம். இந்த பரிகாரம் நம்பிக்கையுடைய பெயரில் செய்யணும். பல நூறு பேர் செய்து பலன் கண்ட பரிகாரம் இது. அதனால தான் நீங்களும் அந்த பல நூறு பேரோட சேரணுங்கிறதுனால இந்த பரிகாரம் செய்யணுங்கிறத இந்த வீடியோவில் சொல்கிறேன். முழு நம்பிக்கையோடு இதை செய்தால் நிச்சயம் உங்களுடைய கஷ்டங்கள் படிப்படியாக குறைவதை உணர்வீங்க. இந்த அமாவாசையிலேருந்து அடுத்து வரக்கூடிய 30 நாட்கள்லேயே உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் தெரியும். ஸோ நம்பிக்கையோடு செய்து நம்பிக்கையோட பயன்பெறுங்க. ஆக்சுவலி இதில் வைக்கக்கூடிய அரிசி, நாணயம், அந்த தானியம் இது எல்லாமே ஏதாவது ஒரு வகையில் நமக்கு நல்லதை கொடுக்கும். அந்த ஒரு காரணத்தினால தான் இதை நீங்கள் பண்ணுங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ணேன். ஸோ ஷேர் பண்ணதை நீங்கள் கரெக்டாக தெரிஞ்சிருப்பீங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் செய்து பயன்பெறுவீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஆக்சுவலி வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு இதுவே என்ன சப்போர்ட்னா குலதெய்வத்துடைய சப்போர்ட்டு தான். இந்த குலதெய்வத்துடைய சப்போர்ட் வாழ்க்கையில் நம்ம கிடைச்சிட்டாவே நம்ம வாழ்க்கை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பிரகாசமாக மாறும். ஏன் இதை அமாவாசையில் நான் செய்ய சொல்கிறேன்னா, அமாவாசையில் முன்னோர்களுடைய வழிபாடு செய்ய உகந்த நாளாக இருக்குது. இதில் நாம் செய்யும்போது அவங்களையும் திருப்திப்படுத்தின மாதிரியாகவும் முன்னோர்கள் ஏதாவது சாப விட்டால் கூட அதை குலதெய்வம் தடுத்துரும். அதனால தான் இந்த நாளில் இந்த பரிகாரம் செய்கிறது நல்லதுங்கிறத சொல்கிறேன். ஸோ இன்றைக்கி அமாவாசையை சாதாரண அமாவாசையாக தவற விட்டுறாதீங்க. கண்டிப்பாக இன்றைக்கி இந்த அமாவாசையை உங்கள் லைஃப்பில் பெரிய அளவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மாற்றத்தை கொண்டு வர யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த அமாவாசை பரிகாரம் இன்றைக்கி நீங்கள் இந்த வீடியோவில் தெரிஞ்சு பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோவில் தெரிஞ்சு பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் இன்றைக்கி அமாவாசையுடைய சிறப்பையும் இன்றைக்கி பண்ண வேண்டிய இந்த பரிகாரத்தையும் தெரிஞ்சு இதை பண்ணி பயன்பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அது எல்லாமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இது போல் நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைய முக்கியமான ஆன்மீக தாள்கள்லாம் ஷேர் பண்ணுவேன். ஏன்னா சந்திர தரிசனம்லாம் வரப்போகுது. அந்த சந்திர தரிசனத்தில் என்ன மாதிரியான பரிகாரம் செய்தால் நல்லது நடக்குங்கிறத சொல்ல போகிறேன். அதெல்லாம் தெரிஞ்சுக்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அதே போல் இன்றைக்கி அமாவாசையில் இந்த பரிகாரம் செய்யறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு தர்ப்பணங்கிறது வந்து உங்கள் முன்னோர்கள் பெயரை சொல்லி கொடுக்கணும். அதை நீங்கள் கொடுக்காம இந்த பரிகாரம் செய்தீங்கன்னா ஒன்றும் பலிக்காது. இன்றைக்கி நீங்கள் ஆத்தங்கரை குளக்கரைக்கு போய் வேதியர்கள் கொண்டு முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் தந்திருக்கணும். ஒருவேளை அப்படி தரலைன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த வீடியோ பார்த்து முடித்ததுக்கு பின்னாடி வெள்ளை நிறத்தில் சாதம் இருக்குல்ல, அதில் கருப்பு இல்லைன்னா வெள்ளை எள் கலந்து அதை வந்து காகங்களுக்கு உணவாக வைத்திருங்க. அப்படி நீங்கள் பண்ணிங்கன்னா தர்ப்பணம் கொடுத்த பலனை ஈஸியாக பெற முடியும். அதனால் நீங்கள் அந்த மாதிரி கூட நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். ஆனால் அதை நீங்கள் ட்ரை பண்ணாமல் பரிகாரம் ட்ரை பண்ணிங்கன்னா பலன் கிடைக்காது. ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு அதை ட்ரை பண்ணுங்கள், அதுக்கப்புறம் இன்றைக்கி மாலையில் இந்த பரிகாரம் ட்ரை பண்ணுங்கள். ஸோ நல்லதே நடக்கும். ஸோ நம்பிக்கையோடு செய்து நம்பிக்கையோட பலன் பெறுங்க. இது போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள ஃபஸ்ட்டே சொன்னது போல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.